அப்பா, இது நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தங்கச்சி கல்யாணத்துக்காக சம்பாரித்த பணம். இதை நல்ல முறையில் நீங்கள் மாற்றி கொடுங்க. பேங்க்கில் மாற்றினா இன்னும் நல்லா சேஃப்டி இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
கரெக்டுடா, நீ சொல்றது கரெக்டு. எனக்கு தெரிஞ்ச ஒரு கடை பர்மா பஜார்ல இருக்கு. கோடாங்கி மணி அந்த ஆள் பேரு. நல்லபடியா நல்லது செஞ்சு கொடுப்பான், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
आवारा हूँ।
ஐயா வணக்கம். இங்க கோடாங்கி மணின்னு ஒருத்தர் இருக்காங்களாமல, அவர் பேர் கடை எங்க இருக்கு சொல்ல முடியுமா?
இல்லை சார், அவர் ரொம்ப மோசமான ஆளு. நீங்கள் தெரியாத நபர் அவரு. அவரை நம்பி எதுவும் ஏமாந்துடாதீங்க. நீங்கள் வேற கையில் வேற டாலர் வேற வச்சிருக்கீங்க. நாளைக்கு அது பெரிய பிரச்சனையாயிடக்கூடாது. உங்க நல்லதுக்காக சொல்கிறேன். அவர்கிட்ட வாங்காதீங்க, அவர்கிட்ட போகாதீங்க.
தம்பி, நீ தானே கோடாங்கி மணி? எனக்கு எப்படி கண்டுபிடிச்ச மாட்டியா?
ஆமாம் சார், நான் தான் கோடாங்கி மணி. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. சிவனே போற்று, எல்லாம் சிவனே போற்று. பக்திமான்.
என்கிட்ட ரெண்டு லட்சம் அமெரிக்கன் டாலரா இருக்கு தம்பி. அதை மாத்தி இந்தியன் பணமா கொடு. நீ எவ்வளவுக்கு எடுப்ப, எவ்வளவு கொடுப்ப, கொஞ்சம் விளக்கமா சொல்லு.
டேய் பலே பாண்டியா, கொஞ்சம் வாடா இங்க. ஐயாவுக்கு எல்லாத்தையும் எடுத்து விளக்கி சொல்லுடா.
பெருசு, உலக வரலாற்றுலேயே அமெரிக்கன் டாலருக்கு விலை ஃபிக்ஸ் பண்ணுறது நம்ம கோடாங்கி மணி அண்ணன் தான். பேங்க்ல எழுபது ரூபா, பஜாரில் எழுபத்தி ரெண்டு ரூபா, அண்ணன் மட்டும்தான் தொண்ணூறு ரூபா கொடுப்பாப்ல.
தம்பி, நீ கரெக்டாக தான் சொல்ற. நான் முகத்தை பார்த்து ஜட்ஜ் பண்றேன். கோடாங்கி மணினா சும்மாவா? ஒரு பேர் எவ்வளோ பேர் தப்பு தப்பா சொன்னா நான் நம்பவே இல்லை. இப்ப வந்த நீ எல்லாம் போட்டு சிவனேன்னு சொன்ன பாத்தியா, அந்த ஒரு வார்த்தைக்காகவே நான் இப்ப உங்ககிட்ட இந்த பிசினஸ் பண்றேன்.
டேய் பலே பாண்டியா, நான் எல்லா விவரமும் அங்கே உள்ள நம்ம பன்னீர்செல்வத்துக்கிட்ட சொல்லிட்டேன். நீ இப்போ இந்த சாவி எடுத்துட்டு போய் அந்த குடவுனை திறந்து அந்த குடவுனில் உள்ள இந்தியா மணியை எடுத்துட்டு வாடா. இந்த பணத்தை அந்த குடவுனில் வச்சுட்டு சீக்கிரம் வாடா.
அண்ணே சீக்கிரமாக கடையை அடைச்சிட்டு ஓடுங்க அண்ணே. நம்மளை சிபிஐ வளைச்சு போட்டுருச்சு. துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. நம்ம அண்ணனுங்க ரெண்டு பேர் செத்து போயிட்டாங்க.
சீக்கிரமாக கடையை அடைச்சிட்டு ஓடுங்க. ஒரு நிமிஷம் கூட தாமதம் பண்ணாதீங்கன்னா உயிருக்கு ஆபத்து.
गाता हूँ खुशी के गीत मगर, गाता हूँ खुशी के गीत मगर, जख्मों से भरा सीना है मेरा, हंसती है मगर ये मस्त नजर। दुनिया।
दुनिया मैं तेरे तीर का या तकदीर का मारा हूँ।